வணக்கம், அன்பு சூழ் உலகிலிருந்து பிரவீன் டானி விக்டர். இந்த வருஷம் back to school drive start பண்ணியாச்சு. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலைப்புதூர் அரசு உயர்நிலை பள்ளியில் இருக்கோம். இந்த பள்ளிக்கூடத்துக்கு கடந்த மூணு வருடமாக வந்து நம்ம வந்து வருடந்தோறும் பேக் டு ஸ்கூல் டிரைவில் பள்ளி புத்தகங்கள், notebooks, pen, pencil kit கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் அந்த நிகழ்வுக்காக இப்போ வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு சீருடைகளும், அது இல்லாமல் அனைத்து மாணவர்களுக்கும் long size notebook, pen, pencil kit கொடுக்க போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டோம். இது வந்து உங்களால் மட்டும்தான் சாத்தியமாச்சு. அதுக்கு முதற்கண் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மலை கிராம மக்களுக்கு பள்ளிக்கூடம் வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயந்தான். ஸோ இது இல்லாமல் இந்த மாதிரி எசென்சியல் செலவுகள் வர்றப்ப, பேசிக் எசென்சியல் செலவுகள் வர்றப்ப அதனால் வந்து படிப்பு வந்து தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எராடிகேட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன முயற்சி தான் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி சிறுமலைப்புதூரில் இருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான மலை கிராமங்களை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். பல்வேறு பள்ளிகள்லேருந்து ரெக்வஸ்ட் வந்திருக்கு. நம்ம பயணம் இன்னும் தொடருது. இன்று ஆரம்பித்த பயணம், இந்த கல்வியாண்டுக்கான பயணம் இன்னும் தொடருது. உங்களோட உதவி எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இது வரைக்கும் செய்த உதவிக்கு நன்றி. உங்களுக்கு இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.